Hello friends, Sundarii's Kitchen Thalikkum Vaasamல இன்றைக்கி நெல்லிக்காய் தயிர் பச்சடி செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மூணு நெல்லிக்காய், மூணுலேருந்து நாலு எடுத்துக்கலாம். விதையை நீக்கிட்டு இதை மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் நான் இங்கே. அது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் அதில் சேர்த்துடுங்க. அன்றாட உணவில் நெல்லிக்காயை எந்த வகையிலாவது சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஆரோக்கியத்துக்கு. இப்போ கோடை காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லி இது கூட சேர்த்துட்றேன். ரெண்டு சின்ன கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்காம தயிரே ஊற்றி நான் இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்றேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துட்றேன். நெல்லிக்காய் அரைச்சி விழுது தயிர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கலக்கிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம சேர்த்தாக்கா தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். தாளிப்புக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரே ஒரு மிளகாய் வத்தலும் கொஞ்சம் கடுகு, ரெண்டு ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் அதிகமாகவே பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். கடுகு நல்லா பொரிய விட்டு இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துட்றேன். அடுப்பை அணைச்சிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ தாளிப்பை பச்சடியில் எடுத்து கொட்டிடுறேன். வெறும் நெல்லிக்காயை நீர் நெல்லிக்காய், நெல்லிக்காய் ரசம், நெல்லிக்காய் ஊறுகாய், தேன் நெல்லி, இதை மாதிரி நெல்லிக்காய் பச்சடி, நெல்லிக்காய் துவையல், எந்த வகையில் முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தால் விட்டமின் சி தேவையான அளவு உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தயிர் பச்சடி தயாராகிடுச்சு. இந்த கோடை காலத்தில் நீங்களும் தினசரி உணவில் நெல்லிக்காய் சேர்த்து பயன்பெறணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.